புளியரை valikattum maligai karuppasamy, புளியரை valikattum maligai karuppasamy, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, புளியரை valikattum maligai karuppasamy, புளியரை பாண்டி சித்தருக்கு, முப்பத்தி முப்பது தேவர்களுக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, அகத்தீஸ்வர முனிவருக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, புளியரை valikattum maligai karuppasamy, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, முப்பத்தி முப்பது தேவர்களுக்கு, பதினெட்டு சித்திரங்களுக்கும், புளியரை valikattum maligai karuppasamy, அன்னையன் கருப்பசாமிக்கு, கைலவன் கருப்பசாமிக்கு, பூலோக சக்கரவர்த்திக்கு, புளியரை valikattum maligai karuppasamy.
Karuppasamy Madurai மாநகர் தன் பிள்ளையை பத்தி கேட்க வந்தது யாரு? என்னப்பா பொம்பளை பிள்ளையா? கால் வந்துட்டு வா. என்னப்பா செய்யணும்?
குழந்தை இல்லை ரெண்டு ரெண்டு வருஷமா குழந்தை இல்லை.
சத்த அமைதி. karuppasamy, நான் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்த உடனே மேலதான் பார்த்தேனே தவிர பூமியை பார்க்க முடியல. ஏன் karuppasamy எனக்கு மேல காட்டுத மேல காட்டுத? மேல பார்த்தேன், ஆகாய விமானம் பறக்கு. ஆகாய விமானம் பறக்க karuppasamy. ஏப்பா அந்த காலத்துல சென்று ரொம்ப ஃபேமஸ். எந்த ஊருட வெளிநாட்டுல?
சிங்கப்பூர்.
உன் பிள்ளை எங்கடா இருக்கா?
போல
கால் வந்துட்டு வா. ஒரு குழந்தை பாக்கியம் கொடுத்தா என்ன பேர் வைப்ப? நான் சொல்லுற பேர் வச்சிருவியா?
நான் வைக்கிறேன் சார்,
சிங்கார வேலன் அப்படின்னு பேர் வச்சிரு.
வச்சிடறேன் சார்.
சரணாடா?
எனக்கு அதுதான் வேணும் சார்.
ஆமா, வரக்கூடிய இன்னும் இது புரட்டாசி மாதம், அடுத்த ஆடி மாதத்துக்குள்ள வயிற்றுல குழந்தை இருக்கும்டா. கால் வந்துட்டு வா.
இது மென்ஸ் இதே மென்சஸே வரவே மாட்டேங்குது சார்.
அது எல்லாம் வெற்றி ஆயிரும், தைரியமா இரு, போயிட்டு வா.
கருப்பசாமிக்கு கூப்பிடு.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
மைக்கங்க ஜெயிச்சு தாரேன், கறியை கூடு, ஜெயிச்சுருவ, வெற்றி உண்டு. உன் பணங்கள் கொஞ்சம் வெளியில கிடக்கு, அதெல்லாம் கொஞ்சம் வாங்கணும். ஆப்ரேஷன் உனக்கு பண்ண வேண்டாம், நான் குணமாக்கி தருவேன்.
வயிறு வருமா?
ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், குணமாக்கி தரேன், வெற்றி ஆயிரும்.
பையன்.
அடுத்து பார்ப்போம். ஒரு உத்தரவு தான் இன்னைக்கு. அடுத்து அதே மதுரை மாநகர் பொம்பளை, என்ன பொம்பளை பிள்ளையா, வாங்க உட்காரலாம். என்ன செய்யணும்னு கேட்டுக்கலாம். என்ன வேணும்?
என் பிள்ளைகளுடைய வாழ்வு கொஞ்சம் கஷ்டம்.
நான் கொஞ்சம் உண்மையை சொன்னோம்னா நீங்க எதுவும் வருத்தப்படுவீங்களா? வருத்தப்பட மாட்டீங்க. கொஞ்ச நேரம் மௌனமா மனசை அடக்கி உட்காருங்க. சார், உன் பிள்ளை வாழக்கூடிய பகுதியை போய் பார்த்தேன். ஒரு நேரத்துல கிடைத்த வருமானங்களை அறிவற்ற செயலில் பேண தெரியாதவர் உமது மருமகனார்.
வழியில் நிக்காதீங்க, சாமி கூப்பிட்டா.
அன்னைக்கு இந்த பணத்தை இப்படி செய்ய வேண்டாம்னு பிளான் பண்ணி கொடுத்தா உன் மகா. அதுக்கு அவர் எதிர்த்து சண்டை போட்டு மன அமைதியை கெடுத்தார். ஆனா இன்னைக்கு இருக்கிற பணத்தையும் இழந்து இருக்கிற டாக்குமெண்ட்டுகளையும் அடுத்த இடத்துல அடமானம் வச்சுட்டு இப்ப கேள்விக்குறியான நிலையில் குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பவும் நீங்க பணம் கொடுத்தா சந்தோஷமா சிரிப்பார். அது கொடுத்த இருபது நாள்ல அந்த பணம் இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. அவருடைய கேரக்டர்ல ஒரு மாற்றம், பக்குவப்படாத நிலை, எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாதுங்கிற அறிவற்ற ஒரு செயல், இப்படி ஒரு நிலைமை இருக்கு. இதுக்கு காரணம் கிரகங்கள் இப்பொழுதுக்கு சரியில்லை. ஒரு குழந்தையினுடைய கிரகம் சரியில்லை. அதனால இந்த நிலைகள்ல கொஞ்சம் மாற்றம் நான் பண்ணி கொடுக்கிறேன், புரிஞ்சுக்காங்க.
நிறைய கடன் ஆகி
அந்த கடனை தீர்த்து தரதுக்கு ஒரு வழி வகுக்கிறேன்.
அதனால நானும் கடன்.
என்ன கொஞ்சம் பார்த்துட்டு போங்க, வெற்றி ஆக்கி தரேன். பார்த்து போங்க, வெற்றி ஆக்கி தரேன். சொல்லுவோம் பாருங்க. உன்னுடைய கட்டுமுறைக்கு போய் பார்த்தேன்டா. ஒரு காலத்துல உன்னுடைய முன்னோர்கள்ல ஒரு ஆளு சமாதி ஆயிருக்காரு, உண்மையா இல்லையாடா? அந்த சமாதியானவரை நீங்க வணங்குதீங்களா?
வணங்குற சாமி இப்போதைக்கு போக முடியல அதுக்குள்ள.
அந்த வணக்கத்தை நான் போய் பார்த்தேன். அந்த ஆத்மாவை வந்து உங்க பக்கத்துல வரவிடாம திசை திருப்பிட்டாங்கடா. அப்படி திசை திருப்பிய பிறகு உன்னுடைய சொத்துக்கள்ல வருது பிரச்சனை. இந்த குடும்பம் ஒண்ணு சேர முடியாத துன்பம் நடக்கு. இப்போ உன் குடும்பத்தையே பிரிச்சு விடணும்னு சொல்லி மந்திரதந்திரம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கேஸை நான் உனக்கு அடிச்சு ஒற்றுமையான நிலையில உன் பங்கை உண்மையா நீதியா வாங்கி தந்தா போதும்னா ஒரு பொம்பளை வில்லங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கா அந்த பகுதியில. அவளை கட் பண்ணி ரூட் கொடுத்துடுறேன். கால் வந்துட்டு வா.
கோர்ட்டில் வேறு, ஹைகோர்ட்டில் வேறு இருக்குது.
அந்த நீதிமன்றத்து வழக்கு எண் கொடுத்துட்டு போ, உனக்கு முடிச்சு தந்துடுறேன், ஜெயிச்சு தாரேன். இப்படி வெற்றி ஆயிரடா மகனே, கொடுத்துட்டு போ.
பணம் வேறு தர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. கொஞ்சம் முன்ன பின்ன வந்து
இப்ப வேண்டாம், நான் சொல்லாம வாங்கிறாத போ. டி
பேப்பர் வாங்கிக்கோங்க, பேப்பர் வாங்கிங்க.
கருப்பசாமி கிடக்கா கிடக்கவா? மதுரை மாநகர் பகுதியிலிருந்து ஒரு கோவில் இடமும் தன் இடமும் சேர்ந்து கிடக்க மாதிரி ஒரு பகுதி இருக்கு. யாருடைய வீடு?
எழுதக்கூடிய
அக்கா நல்லா இருக்கியா? நல்லா இல்லையா? ஏ பே உள்ள எவ்வளவு தைரியமா சொல்ற, நல்லா இல்லை நாங்க. சரி சரி, கவலைப்படாதீங்க. சாமியை நல்ல மனசார கும்பிடுங்க. என்ன இங்க பாரு, நீ ரொம்ப வாயாடித்தனமா பேசி குடும்பமே நாளா போயிடுது. என்கிட்ட உன் பேச்சுவார்த்தையை காட்டக்கூடாது. இல்ல உன் பேரையும் எழுதி உள்ள கேஸ் கொடுத்துருவேன். பேம் அவளை யார்கிட்ட வச்சுக்கிட்ட நீ? பொம்பளை வந்து என்ன மாதிரி கம்பெனி எழுதி பேசுத நீ அப்படின்னு நானா சொன்னேன்? எதிரிகளை சொன்னாங்க, நான் சொன்னேன்னு நினைச்சுக்கிட்டேன். கால் வந்துட்டுவான். இதை ஏன் இந்த காத்துல பூ வச்சிருக்கேன்? இவங்ககிட்ட கொஞ்சம் பொய் இருக்கு, என் காத்துலயே பொய் வைக்க. யார்கிட்ட வண்டியை ஓட்டுறீங்க? இப்ப உங்க இடம் அந்த கோயில்ல ஒரு மூன்றரை அடி இடம் கிடக்கு, உண்மையா? அந்த இடத்த உங்களுக்கு நாங்க விட்டு தர மாதிரி கோயிலுக்கு நீங்க விட்டு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க கோயிலுக்குன்னு விட்டு கொடுக்கலாம்ல, நீங்க பக்தர்கள் தானே, கொடுங்களேன். அதுலதான் போட்டிருக்கீங்க. இப்ப உங்களுக்கு தேவையானதை ஒரு பகுதியை நான் வாங்கி தந்துட்டோம்னா, ஆனாலும் அந்த மண்ணு வேணுமா பணம் வேணுமா?
அந்த பையன் சவுண்ட் இல்லாம இருக்க சொல்லுங்கம்மா.
அமைதி, பணம் வேணும். பாத்தியா உனக்கு அந்த ஆசை தேர்றிய வேமோல கால் வந்துட்டு வா. என்ன ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது லட்சம் ரூபா வரும். அந்த கேஸை அடிச்சு உங்களுக்கு பணத்தை வாங்கி தந்துடுறேன். உங்களுக்கு நியாயமான வழியில அதை முடிச்சு தந்தா போதும்ல. பக்கத்துல வா, ஒண்ணு ஒன்னா கேளு. ஆசைப்பட்டவரை இட்லி வியாபாரம் இந்தா ஆனந்த மாதிரி வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி ஜெயிச்சுக்கோ, சந்தோஷப்படு. பௌர்ணமிக்கு வந்து சேரு. தண்ணி தாங்க, தீர்த்தம் தீர்த்தம் தீர்த்தம். வழிவிடா செல்லக்கா, வழிவிடுக்கா செல்லக்கா.
வாங்க, நீங்க அப்படி போயிருங்க, அந்த வழியா போயிருங்க.
கூப்பிடுங்க
puliyarai அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
வணக்கண்ணே.
துண்டு கொஞ்சம் தொடச்சுங்க.
வரலாம், பக்கத்துல வாங்க.
வாங்கம்மா.
ஏன் கவலைப்படுதிய? என்ன ஏன் கவலைப்படுதிய? வீட்டுக்காரரை கூப்பிடு. அண்ணே உங்க சௌரியத்துக்கு என்னால வெயிட் பண்ண முடியாது, வாங்க. கருப்பசாமிக்கு இந்தா வெற்றியாக்கி தரேன். இனிமே பக்கத்துல வராம காப்பாத்துறேன். ஓகே,
அந்த வியாபாரம்
அவரை போய் பார்த்துக்காங்க. அதை தீர்க்கறதுக்கு தான் வழி பண்ணியிருக்கிறேன். இவ போட்டா கொடுங்க, பெயர் நட்சத்திரம் கொடுத்துருங்க, எழுதிட்டு போங்க. ஓடுங்க, பி போட்டுக்கோங்க. அதை அடுத்த உத்தரவுல பேசுவோம். கோயம்புத்தூர் கவுன்சிலர் யாரப்பா?
மத வருங்க.
நெஞ்சமும் கனலாகி நீராகும் போது நிம்மதி என் வாழ்வில் இனி ஏது? கொஞ்சிடும் ஒளி கேட்டு மலர்ந்தவள் எங்கே? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உனக்கு இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நரம்பு சம்பந்தமான பிணி, என்ன பிணி
நரம்பு சம்பந்தமான
இது? யாரும் மைய மந்திரம் செஞ்சு வச்சுட்டாங்களா, இல்லாட்ட உண்மையிலேயே இயற்கையா எனக்கு பாதிச்சிடுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையாடா? ஆனா நான் கொஞ்சம் ஒண்ணு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். உங்க அப்பனை நீ கொஞ்சம் அங்க தள்ளிடு, எனக்கு நேரம் வந்து உட்கார சொல்லு, நான் பார்க்கணும். கண்ண முடிக்காப்பா, காலில் வந்துட்டு வரலாம். நான் சொல்ல வாங்க, நல்லா இல்லையா வரலாம். ப்ரெஷர் பாயிண்ட் எத்தனை எப்போ நீங்க செக் பண்ணீங்க இவருக்கு?
பார்த்து டாக்டர் பார்த்து
எப்போ இது வர்றதுக்கு முன்னாலேயா?
ஒரு ரெண்டு மாதம்
தண்டுவடத்திலிருந்து மூளைக்கு செல்லும் நரம்பில் ஒரு பெண்டு, அதுல வார்த்தைகள் குளறல், செவி பக்கம் உறுத்தல், புரியுதா? ஒரு சைடுல இந்த பக்கத்துல உள்ள வலி நடுக்கும், எதிர்பாராம இருக்கும், இருக்கா இல்லையா? இது நரம்பியல் சம்பந்தமான பிணி. செய்வன் இல்ல, கோளாறு இல்ல, மந்திரம் இல்ல, தந்திரம் இல்ல, மையம் இல்ல. அதனால இது ஆயுர்வேதிக் மசாஜில குணமாகக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம தன்னுடைய உள் மனதுக்குள்ள ஒரு பயம் உன் வாழ்க்கையை பத்தி, சம்பாத்தியம் பண்ணதெல்லாம் செம்மை இல்லாம போயிடுது, உனக்கு எதிர்காலத்தை பத்திய ஒரு குழப்பமான எண்ணம், இவைகள்லாம் உள்மனதுக்குள்ள ஒரு தாக்கத்தை கொடுத்துருச்சு. ஒண்ணு, தான் இருக்கக்கூடிய கட்சி அமைப்புல உள் எதிரிகள், இவைகளால ஒரு சில பாதிப்புகள், இதெல்லாம் இந்த மனத்தை தாக்குறதுல ஏற்பட்ட நரம்பு தளர்ச்சி தான் இந்த பிரச்சனையை உருவாக்கிருக்கு.
இந்த நோயிலிருந்து காப்பாற்றி தந்துடுறேன். உன் கல்யாணத்தையும் நல்ல முறையில் நடத்தி தந்துடுறேன். வேற என்னடா வேணும்? நல்ல பேசணும், பேச்சாற்றல் உனக்கு கொண்டு வந்தா போதுங்களா? பௌர்ணமிக்கு வா, பேச வச்சிருந்தேன். ஓடி முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்.
கல்யாணம் பண்ணி கல்யாணம்
கால் வந்துட்டு வரலாம். வெற்றிவேல் முருகனுக்கு என்னங்க வெற்றி உண்டு. இந்தப்பா
இடம் பெருசு.
முடிச்சு தாரேன். ஒன்றரை மாதம் டைம் இருக்கு, முடிச்சிருவோம். நல்லா இருங்க. கருப்பசாமி. ஆமா, ராஜபாளையம் தொழில் நஷ்டத்தையும் மகனை பத்தியும் கேட்க வந்தது யாரு? பையனுக்கு என்னப்பா செய்யணும்?
இங்கிட்டு வாங்கண்ணே.
பையனுக்கு முதல்ல கல்யாணம் ஆச்சு.
பக்கத்துல வா, கண்ணை மூடி உட்கார்ந்துக்கா, நான் பார்க்கட்டும். சேலை அம்மன் ஒரு அம்மா வராது, எங்க இருக்கியா? சேலைக்காரி அம்மன். நீங்க கும்பிடுறீங்களா?
முடியாது இருக்குன்னு சொல்லுவாங்க.
வீட்டுல இருக்கு சேலைக்காரி அம்மா, உங்க குடும்பத்துக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா வந்து நிக்கா. ஏன் கும்பிடல? அதுக்கு எங்களுக்கும் சொந்தம் இல்லை. அப்படியா?
விவரம் தெரியலை.
கும்பிடுறதுக்கு அவ வந்துருக்கா, கால் வந்துட்டு வாங்க. ஏய், என்ன மனமேவும் ராஜகுமாரன்.
போனை சைலண்ட் பண்ணுங்க, அமைதியா இருங்க.
உன்னுடைய மகனை நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். அவனுடைய குணபோகத்தின் கோபங்கள் தான் முதல் வாழ்க்கையில திசை திரும்பினதுக்கு காரணம். அப்படி என்று நான் சொல்லல, எதிரிகள் சொல்றாங்க. ஆனா அந்த பொண்ணுடைய நடைமுறையை பத்தி நம்ம நம்ம விளக்கம் பேசுறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. உண்மையா இல்லையா?
முடிஞ்சிச்சல்ல.
அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சாச்சு. அதுல சில சொத்துக்கள்லாம் நம்ம கையை விட்டு போயிருமோங்கிற பயம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் மீட்டி ஒரு வழிக்கு கொண்டு வந்தாச்சு. ஆனாலும் ஐயா ஒரு காலத்துல ஜாதகம், குறி இவைகளெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்கிட மாட்டீங்க. கடவுள்னு ஒரு சக்தி இருக்கு, அதை பார்த்துக்கிட்டு நம்மள அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில உங்க வண்டியை ஓட்டினவுங்க. இன்னைக்கு பாதிப்பு வந்த பிறகுதான் பூசாரி, குறிகாரன், ஜாதகம் இதெல்லாம் நீங்க பார்க்க வந்திருக்கீங்க. ஆனாலும் இந்த பகுதி கொஞ்சம் தெளிவா இருக்குன்னு நினைச்சு என்கிட்ட வந்திருக்க. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவோம். வேர்க்கடலை இருந்தா வறுத்து கொடுங்க. ஆனா இருக்கலாம், தின்னுக்கிட்டே சொல்லலாம்ல. ராஜபாளையமா அதனால இப்போ அந்த மகனுக்கு ஒரு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்.
ஆமாம் சார்,
ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலையும் கொஞ்சம் நஷ்டமும் பணமும் கடன் இந்த நிலைகள் இருக்கு. அவனுக்கு அதை அமைச்சு கொடுத்தா போதுங்களா? இந்த புரட்டாசி முப்பது வரை பொறுமை வேண்டும். சொந்தக்காரங்கள்ல ஒரு பொண்ணு எத்தனை இடத்துல இருக்கு? காசி மொத்தம் எத்தனை காசிடா? மூணு காசி நம்ம நாட்டுல இருக்கு. வடகாசி ஒண்ணு, கர்மாதிஸ்தானம், சிவகாசி சிவன் இருக்கிற ஸ்தானம், தென்காசி ஒண்ணு. சிவகாசி ஏரியாவுக்குள்ள ஒரு பொண்ணு வரும். முடிச்சுக்கலாமா? கால் விட்டு வா. கருப்பசாமிக்கு பயத்துக்குள்ள அப்படி திரளுது, உருளுது வலி பொம்பளைக்கு. என்ன மாத்தி தாரேன், கல்யாண வாழ்க்கையை அமைச்சு தாரேன், கவலைப்படாம இரு. வார வேலைக்கிழமை என்னை வந்து பார்க்கணும், வந்துங்க தங்கிடணும். ஓகே, போயிட்டு வரலாம். உன் மனைவியை நான் பார்த்த உடனே பாலடைஞ்ச மண்டபமா தெரியுது. நிறைய விவசாய இடங்களும் கிணறும் குளமும் இருக்கக்கூடிய இடமெல்லாம் இருக்கு. இருக்கா?
இருக்கு இருக்கு.
அந்த பகுதியில நான் ஒரு பக்கத்துல கருப்பசாமி இருப்பேன், இன்னொரு இடத்துல முனியாண்டி இருப்பான். இருக்கானா?
பக்கத்தில் இருக்கு.
அதையெல்லாம் எட்டி போனா சுடுகாடு இருக்குப்பா.
ஆ, அங்கிட்டு இருக்கு இருக்கு சுடுகாடு இருக்கு.
இப்போ ஒன்னே கால் வருஷமாக உன் மனைவிக்கு மண்டை கோளாறு இருக்க மாதிரி ஒரு குழப்பம். அது ஏதோ செய்வன வைவனையால நடந்திருக்குங்கிறத மாதிரி நீ நிறைய சிந்தனை பண்ணிட்ட. எதிர்பார்க்காம ஆஞ்சநேயர்கிட்ட போய் கேட்கலாம்னு ஒரு முடிவு எடுத்தியே, கேட்டியா?
ஆ, கேட்டேன்.
என்ன சொன்னாரு?
அது போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தேன்.
அவ்வளவுதான் விஷயம் நடக்கிற. கால் வந்துட்டுவான். வாயா கண்ணே வா. அப்ப என்னவும் செய்யணுமா? நம்ம முடிவு இருக்கா? ஓயாம கைய கைய உதறதால
ம்.
என்ன அப்படி உதறால
ஆமாம் ஆமாம்
என்னமோ தெரியல, நானே எதுவும் செத்து போயிருவணும்னு எனக்கு தோணுது, தற்கொலை பண்ணிடணும்னு தோணுது. விடிய காலம் எந்திப்பனான்னு எனக்கு தெரியல. நீங்க எல்லாம் என்னையா ஆம்பளை, என்ன பார்க்கவே மாட்டேங்க, நீ உன் கூட இருந்து நான் என்ன இதெல்லாம் பேசலாம்டா.
ஆமாம் ஆமாம்.
கால் வந்துட்டோம். காப்பாத்திடலாமா? என் செல்ல மக்களே, நீங்க சொல்லும் பொழுது அங்க இருந்து கருப்பசாமியே குரல் கொடுக்கானடா, காப்பாத்திடலாம். கொஞ்ச நேரம் கண்ண முடிக்காடா.
உட்காருங்க காக்கி, வீடியோல தெரியுது.
பௌர்ணமிக்கு கூட்டு வர இந்த இடத்திலே காப்பாத்தி தாரேன். ஜெயிச்சுக்கார செல்லக்குட்டி நல்லா இரு. வரும்பொழுது அவளுடைய போட்டோ எல்லாம் கொண்டு வந்து அவளையும் கூட்டு வந்துரு. ஆனந்தமடைவாய். போயிட்டு வா. ஒரு பத்திரம் ஒண்ணும் வாங்கிட்ட இல்லை பா. ஓய், ஒரு பத்திரம் வாங்கிட்ட இல்லை, வேற ஆள்கிட்ட இருக்கு, பாத்துருவோம். கருப்பசாமி பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம். குணமில்லாத குணவதியோடு வாழ்ந்து குழப்பம் அடைந்து கொண்டிருப்பவன் யாரப்பா? குணமில்லாத குணவதி நீயா? உன் முன்னாடி குணத்துக்கும் உனக்கும் பிடிக்கலையா? நீ அவளே தஞ்சம், அவதான் தெய்வம்னுலாம் இருக்க. காசிநாதனே என் தெய்வம், கட்டிய மனைவி குல தெய்வம் அப்படி நினைக்கலாம். பாத்தியோ, இவன் அப்படி நினைக்கலாம். இவன் யாருக்கு மாதிரி பேசுவான்? ஏலே வா, காலில் விட்டுவாடா காரியக்கார பேல.
அண்ணே கொஞ்சம் உட்காருங்களேன், வீடியோல தெரியுது.
என்ன என்னடா செய்யணும்? ஒரு ஒரு லட்சம் ரூபா பணம் கொடுத்துருவோமா, பத்து லட்சம் கொடுத்துருவோமாடா?
கடையில உட்காருங்க.
பணம் வீட்டில் இருந்த பணம் மனைவியில் பணம் கொடுத்துருந்தேன், பணத்தை இல்லைன்ட்டாங்க.
அதை எங்க போட்டாங்க?
நீங்கள் தான் சொல்லணும்.
நான் சொன்னா நீ அவளை இன்னும் செஞ்சுட்டேன்னா நீ செய்யணும், எனக்கு பயமா இருக்குடா.
நான் என்ன செய்யலையே.
நீ ஓகே, இங்க என்கிட்ட ஒண்ணு பேசுவ, அங்க போய் ஒண்ணு பேசுவ. ஏலே, உன்னை பத்தி எனக்கு தெரியாதடா. காலில் வந்துட்டு வா. உன்கிட்ட பணம் தந்தாலும் அப்படிதான் இருக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னால ஒரு உத்தமமான ஒருத்தன் இங்க பார்க்க வந்தான். சாமி, அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா உழைச்சி வீட்டுல வச்சிருந்தேன், பணத்தை காணல, எங்கப்பா போச்சு தெரியல. உன் பொண்டாட்டியை கேட்க வேண்டியதானடா அப்படின்னேன். உண்மையை சொன்னவன் குற்றவாளி தெரியுமில்ல? உண்மையை சொன்னவன் குற்றவாளி இந்த சமுதாயத்தை பொறுத்தவரை. பொண்டாட்டிட்ட காட்டான், பேக் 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 பேக்னு முழிச்சா கொதவரைய பிடிச்சான். அதான் கொண்டுடாத, அறுபத்தஞ்சு லட்சம் கொடுத்தா ஒரு கோடி ரூபாய் தாரம்னு பக்கத்து கம்பெனிக்காரன் சொன்னா கொடுத்துட்டேன்னா. எவனோ சொன்னாமுன்னு அறுபத்தஞ்சு பிள்ளைக்கு மண்டையில அறிவு இருக்கா? அறுபத்தஞ்சு லட்சத்தை அவன் சம்பாத்தியம் பண்ண எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். பத்தாயிரம் சம்பாத்தியம் பண்ணதுக்கு வருத்தப்படுறோம், ஐயாயிரம் சம்பாத்தியம் பண்ணதுக்கு வருத்தப்படுறோம், அறுபத்தஞ்சு லட்சம் தான் கடைசியில அவன்கிட்ட கொடுத்துட்டு அதை மீட்டி தரணும் சாமின்னா. அவளை கூட்டு வர, நான் அதுக்கு பிறகு பாத்துக்கிறேன். அவளும் வந்தான். என்னம்மா சின்ன பொண்ணு, பணம் எவ்வளவு கொடுத்த? அறுபத்தஞ்சு லட்சம் கொடுத்த சாமி அப்படின்னு. அவ அங்கிரு கொடுத்துட்டு இப்படி இப்படி முழிச்சா. நீ முழிக்க பார்த்தா தங்க நகையும் சேர்த்து கொடுத்துட்டு போக போருக்க போய் உள்ள அப்படின்ன. அவன் அதை காட்டி கொடுத்துறாங்க சாமிங்க இருக்குது. அவன் முழிச்சது. நான் பொல்லாதவங்களா உடனே சொன்னேன், தங்க நகை கொடுத்தலாமா, இருபத்தஞ்சு பவுன் கொடுத்தலாம், என் செல்லம் இல்ல அப்படின்னு. ஆமா சரி, ஐயோ பாவம் இல்ல என்னமா பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்க வச்சிருந்த நகை கடைசியில இருபத்தஞ்சு பவுன் நகையும் போச்சு, அறுபத்தி லட்சம் பணமும் போச்சு. என்னம்மா இதோட முடிஞ்சிருக்கு நினைக்கியா? பக்கத்து இடத்துல உள்ள பத்திரத்தை கொடுத்திய, எப்ப வாங்க போற என்ன? பெண்ணுக்கு அறிவை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். பெண்ணுக்கு அறிவை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். மண்ணுக்குள்ளே சில மூடர் இந்த மாதர் அறிவை கெடுத்தார் அப்படின்னு பாரதியார் எழுதினாரு. பெண்ணுக்கு அறிவை கொடுத்துட்டான், இந்த பூலோகத்தை பேணி காத்திடும் ஈசன். மண்ணுக்குள்ளே சில மூடர் இந்த மாதர் அறிவை கெடுத்தார். ஏன் உங்க சுய அறிவு எங்க போச்சா? அறுபத்தஞ்சு லட்சம் நம்ம புருஷன் உழைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான், இருபத்தஞ்சு பவுனுக்கு என்ன கஷ்டப்பட்டிருப்பான், இந்த இடம் வாங்குறதுக்கு என்ன கஷ்டப்பட்டிருப்பான். இதெல்லாம் நமக்காக. அவன் தான் உழைச்சு போக போறான். உனக்கு என்ன ஆசை? நீ அடுத்தவங்க கொடுக்கிய அது வந்து வருமா வராத உனக்கு தெரியுமா? ஆம்பளை உலகம் சுத்தினவன், உனக்கு தெரியும் தெரியாதுங்கிறது அவனுக்கு தெரியும். நீ வீட்டுக்கு இருந்துகிட்டு இன்னொருத்தனை நம்பி கொடுத்தது தப்பு தானே? இன்னைக்கு அவன் ஆண்டியா இருக்கான், ஆனா வந்தான், வாடா பாதி பணம் உனக்கு வாங்கி தாரேன், நகை உனக்கு கிடையாது, பாதி பணத்தை வச்சு சம்பாத்தியம் உனக்கு வழிவகுத்து தாரம்ன பாதி பணம் வாங்கி கொடுத்துட்டேன்.
வாங்கினேன்.
புரியுதா? இதை போல இந்த கதையை சொல்லிதான் உனக்கு விளக்க வேண்டியிருக்கு. இத மாதிரிதான் யார்கிட்ட கொடுத்தாலும் தெரிஞ்சா நீ வாங்கிருவியா? இப்போ
மனைவி கையில் தான் பதினஞ்சு லட்சம்.
ஏன்னா இங்க வந்துருங்க, அங்க நிக்க கூடாது.
அவ யார்கிட்ட கொடுத்தா அப்படின்னு நான் சொல்லிட்டோம்னா நீ வாங்கிருவியாடா?
அவங்க அவங்க தான் நான்
அவங்க தான் வாங்கணும். இதனால வீட்டுக்குள்ள நிம்மதி குறைவு, பேச்சுவார்த்தை குழப்பம். வாங்கி ரெண்டு ரோடு தர்றேன்னா ஏதாவது பண்ணிடுவோன்னு மிரட்டி இருக்க நீ அவளை. கால் வந்துட்டு வா, இல்லை என்கிட்ட ஒரு வே போய் சொல்ல முடியாடா, அக்கல புக்கல வேலை பார்க்க நீ. ஆனாலும் இழந்தவனுக்கு அவனுக்கு தான் அந்த வருத்தம் தெரியும். அவனை நம்ம சுத்தவாளின்னு சொல்லக்கூடாது. அவன் செஞ்ச அவன் செஞ்ச குற்றம் தானே. அந்த பணத்தை நான் வாங்கி தந்துருந்தேன் பொண்ணு போல. அதுக்காக நீ அவளை பகைக்க மாட்டோம்னு எனக்கு உத்தரவு நீ கொடுக்கணும். முடியுமா? கால் வந்துட்டு வா ஆம்பளை, அதை நான் வாங்கி தரேன். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா?
Cell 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 silent.
அவளுக்கு எந்த ஆபத்தும் விளைவிக்க மாட்டேன் கருப்பசாமி அப்படி என் கையில அடிரா சொல்லி அடி.
அவளுக்கு எந்த ஆபத்தும் நான் செய்ய மாட்டேன், நம்பிக்கை.
அந்த பணத்தை நான் வாங்கி தந்துட்டேன். இப்படி பத்து லட்சம் தான் கிடைக்கும், அஞ்சு லட்சம் கிடைக்காது. அது போக உள்ள பணத்தை நான் தருவோம்ல. இந்தா நல்லா இருடா என் செல்லக்குட்டி, நல்லா இரு.
போராளி
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுய தொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு eight two four eight nine four nine zero six zero. Sri Vetrivel திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும். ஐஓபி பேங்க் மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight seven eight four five four four nine double seven eight.